வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வருமான வரி. இலங்கை வரும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். தலைமன்னாரில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பு. தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை இணைக்க நடவடிக்கை. வெள்ளை ஈக்களால் தெங்கு பயிற்சிகைக்கு பாரிய பாதிப்பு. சயத்துடன் இணைந்த இ.தொ.கா சிரேஷ்ட உறுப்பினர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் திகதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியை சர்வதேச நாணய நிதியம் அறிமுகப்படுத்த தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இந்த வரிமுறையை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கைக்கு இலக்கு வைத்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையாக இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இம்மாதம் இருபதாம் திகதி அவர் இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளதும் உறவை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மணல் அகழ்வு இடம்பெற இருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் ஒன்று கூடிய அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் சுமார் நூற்றி அறுபது ஏக்கர் பனைமரங்களை கொண்ட குறித்த காணி சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு குறித்த காணி அடைக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி இந்திய தனியார் கம்பெனி ஒன்றுக்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்த அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு உதவி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. கல்வி அமைச்சினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆட்சேர்ப்புக்கான தகமைகளை பூர்த்தி செய்த ஆண்களும் பெண்களும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவங்களை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் W W W dot doenets dot L K என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதே நேரம் விண்ணப்ப படிவங்களை இணைய முறைமை ஊடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளை ஈக்கள் பரவி வருவதால் தெங்கு பயிர்ச்செய்கை பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் தெங்கு பயிர்ச்செய்கை முப்பத்தாறு சதவீதத்தால் வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. வருடம் ஒன்றுக்கு இருநூறு கொள்கலங்கள் தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாகவும் விவசாய அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மத்திய மாகாண சபையின் உப தவிசாளராக இரண்டு தடவைகளும் அவைத்தலைவராக பதவி வகித்தவரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிரேஷ்ட உப தவிசாளரும் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கண்டி மாவட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதான அமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ள துரை மதியுராசா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் அரசியல் பயணத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலான பலதரப்பட்ட அரசியல் மற்றும் தொழிற்சங்க அனுபவத்துடன் கூடிய முன்னணி தொழிற்சங்க தலைவரும் அரசியல்வாதியுமான இவர் அரசியல் மற்றும் தொழிற்சங்கங்கள் குறித்த பரந்த அறிவை கொண்ட ஒருவர் என அவரை அறியலாம். I M F உடன் நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி சரியான முறையில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நிறுத்தப்படக்கூடாது, மீண்டும் நிறுத்த நிலைக்கு வரக்கூடாது என சர்வதேச நாணய நிதிய குழுவின் தலைவர் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திற்கு செல்வதற்கு முன்னர் நாங்கள் இதனை கூறியுள்ளோம். அந்த நாட்டு நேரம் சென்றிருந்தால் நாடு இந்த நிலைக்கு வந்திருக்காது. இப்படி ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இருக்காது. எண்ணூற்றி ஐம்பது அத்தியாவசிய மருந்துகளில் சில மருந்துகளை தவிர அனைத்து உயிர்காக்கும் மருந்துகளும் தட்டுப்பாடின்றி பராமரிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். எல்பிட்டியவில் இன்றைய தினம் இடம்பெற்ற நடமாடும் சுகாதார வைத்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் பங்குற்ற தமிழ் யுவதியொருவர் இலங்கை படையினரை கடுமையாக சாடியுள்ளார். சரிகா நவநாதன் என்ற தமிழ் யுவதியின் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா உரை சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. கனடாவின் வின்ஸ்டோர் பல்கலைக்கழக பட்டமளிப்பு நிகழ்வில் இந்த யுவதி உரையாற்றியிருந்தார். எவ்வித தடையுமின்றி பாதுகாப்பான முறையில் கனடாவில் தாம் பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்ததாக தெரிவித்துள்ளார். இந்த வரப்பிரதாசம் தமது தாயக பூமியான இலங்கை மாணவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இன வன்முறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாணவர்கள் இலங்கை படையினரால் கொல்லப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வருமான வரி. இலங்கை வரும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். தலைமன்னாரில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பு. தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை இணைக்க நடவடிக்கை. வெள்ளை ஈக்களால் தெங்கு பயிற்சிகைக்கு பாரிய பாதிப்பு. சஜித்துடன் இணைந்த இ.தொ.கா சிரேஷ்ட உறுப்பினர்.